அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த நான்கு நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாள்ல எவரொருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்பது கண்டிப்பான ஒன்று. அந்த வகையில இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய இந்த நாள்ல திருமாலின் அம்சமான வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரங்க. இந்த நாள் எப்படி விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாளுக்குரியது, திருமாலுக்குரியது, வாராகி தேவிக்குரியது என்று சொல்லப்படுகிறதோ அதை போல இந்த நாள் குரு பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல இருபத்தி ஏழு கொண்டை கடலைகளை ஊற வைங்க. குறைந்தது ஒரு நான்குல இருந்து ஐந்து மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும். அதை வந்து நீங்க மாலையாக கோர்த்துடலாம். ஒரு ஊசி நூல் எடுத்து மாலையாக கோர்த்து உங்க வீட்டுல குரு பகவானுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு மாலையாக அணிவீங்க. இது முதல்ல. இரண்டாவது, முடிந்தால் கோயிலுக்கு போய் கோயில்ல போய் குரு பகவானுக்கு இந்த கொண்டைக்கடலை மாலையை வந்து சாற்றி வழிபாடு செய்யுங்க. மூன்றாவது, இது ரெண்டுமே சாத்தியமில்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல கண்டிப்பா வந்து விளக்கேற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்குக்கு இந்த மாலையை சாற்றுங்க. அந்த தீபத்துல குரு பகவானையும் வாராகி தேவியும் உங்களால நிச்சயமா தரிசனம் காண முடியும். சரிங்க, இது எந்த நேரத்துல செய்யணும்? இப்ப இந்த பதிவை பார்த்த உடனேயே கொண்டைக்கடலையை ஊற வச்சுக்கோங்க. குறைந்தது நாலு ஐந்து மணி நேரம் ஊறட்டும். இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வரக்கூடிய குரு ஹோரை நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்படி செய்யறதுனால பிரச்சனை தீர்றது மட்டுமல்லங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அவங்களுடைய நினைவாற்றல் நிச்சயமா அதிகரிக்குங்க. இந்த கொண்டைக்கடலை மாலையை மறுநாள் காலையில எடுத்து கால்படாத இடத்துலயோ அல்லது ஏதாவது விருட்சத்துக்கு அடியிலையோ அல்லது ஓடும் தண்ணீர்லயோ கொண்டு போய் போட்டுடலாங்க. இந்த நேரத்துல நீங்க வந்து செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலும் பழங்களும் வைக்கணும். மஞ்சள் நிற பூக்களால உங்க வீட்டுல பூஜையில இருக்கக்கூடிய படங்களை அலங்காரம் செய்துக்கணும். குரு பகவானுக்கு தானே இதை செய்ய சொல்லியிருக்கீங்க, மற்ற சாமிகளுக்கு செய்யலாமா அப்படின்னா தாராளமா மற்ற சாமிகளுக்கு இன்றைய தினத்துல நீங்க மஞ்சள் நிற பூக்களை அணிவிக்கிறதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாகவேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், குறிப்பு குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வாராகி தேவியின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும் பஞ்சமி தீப வசிய எண்ணெய் வந்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.